பெரியவர்கள் அனைவருக்கும் மதிய வணக்கம். இந்த நாளிலே பெங்களூரை சேர்ந்த திருமதி திரு வினோத் உதயா தம்பதியினர் நம் அனைவருக்கும் மதிய உணவு வழங்க வேண்டும் என்று நோக்கத்திலே, அனைவரும் நலமுடன் வாழ வேண்டும் என்ற நோக்கத்தில் நமக்கு உணவு வழங்கியிருக்கிறார். ஆகவே அவர்கள் எந்த நல்ல எண்ணத்திற்காக நமக்கு வழங்கினார்களோ அந்த நல்ல எண்ணங்களும் ஈடேறும்படியும் அவர்கள் அவர்களை இறைவன் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நாம் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். ஆதியும் நீயே, அந்தமும் நீயே, ஜோதியும் நீயே, கொடுப்பதும் நீயே, உண்பதும் நீயே, மாலயம் நானே, உம்மை வணங்குபவன நானே, என்றும் புகழ் உமக்கே சமர்ப்பணம். ஓம் பகவான், ஓம் பகவான், ஓம் பகவான். அனைவருமாக சேர்ந்து குடும்பத்தாரை நாம் வாழ்க வளமுடன் சொல்லி வாழ்த்துவோம்.